வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் வெளியான மகிழ்ச்சி தகவல். ஞாயிற்றுக்கிழமைகளில் மேலதிக வகுப்பு தொடர்பில் எடுக்கப்படவுள்ள முடிவு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச் சூடு, படுகாயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. இஸ்ரேலுக்கு பறந்த நூற்றுக்கணக்கான இலங்கையர்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அரசு ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட ஏப்ரல் மாத வேதனத்தை நாளை வழங்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் நிறுவன தலைவர்களுக்கு பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரணத்தின் அடிப்படையில் பாதீட்டில் திருத்தம் செய்யப்பட்ட வேதனத்தை அன்றைய தினம் வழங்க முடியாவிட்டால் அந்த நிலுவைத் தொகையை ஏப்ரல் 25ஆம் திகதியன்று வழங்க வேண்டும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறையின் ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின்படி அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை திருத்துவதற்கும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி 2025 ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் 17,500 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாக 9,500 ரூபாவால் உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலதா மாளிகையில் நடைபெறும் புனித தந்த சின்னத்தின் சிறப்பு கண்காட்சியை முன்னிட்டு கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த 41 பாடசாலைகளுக்கு 4 நாட்கள் விடுமுறை வழங்கப்படவுள்ளதாக கண்டி வலயக்கல்வி பணிப்பாளர் DCI Antarage அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகள் பாதுகாப்பு படையினருக்கான தங்குமிடங்களாக பயன்படுத்தப்படும் என்று கண்டியில் உள்ள அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் கண்டி வலய கல்வி அலுவலகம் சிறப்பு அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி கல்வி வலயத்தில் உள்ள 41 பாடசாலைகள் இதற்காக பயன்படுத்தப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் 4 நாள் விடுமுறை வழங்கப்படும். மேலும் நிகழ்வின் போது வீதி போக்குவரத்தை குறைக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
தவறவிட்ட பாடசாலை நாட்களை ஈடு செய்ய பாதிக்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் ஏப்ரல் 28ஆம் திகதி முதல் 5 வாரங்களுக்குள் ஒரு நாளைக்கு கூடுதலாக 1 மணி நேரம் வகுப்புகளை நடத்தும். கல்வி நடவடிக்கைகள் தொடர்வதை உறுதி செய்வதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாகாண வலய கல்வி பணிப்பாளருக்கு தெரிவிக்குமாறும் அதிபர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அறநெறி பாடசாலை நேரத்தில் சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் தவிர்ந்த ஏனைய தரங்களுக்கு மேலதிக வகுப்புகளை நடத்துவது ஒரு பிரச்சினையாக மாறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த பிரச்சினை தொடர்பாக அரசாங்கம் ஏதேனும் முடிவையோ அல்லது ஒழுங்குமுறையையோ எடுத்ததா என்றும் கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அதற்கு பதிலளித்த பிரதமர் இது தொடர்பாக மத தலைவர்களிடமிருந்தும் பல்வேறு கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் எதிர்வரும் காலத்தில் அதற்கேற்ப உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் பயிற்சி வகுப்புகளை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக கல்வி அமைச்சிடம் தற்போது எந்த கொள்கையும் இல்லை என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஹோட்டல் துறை தொடர்பான வேலைகளுக்கு இலங்கை இளைஞர்கள் குழு ஒன்று முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஹோட்டல் வீட்டு பராமரிப்பு வேலைகளுக்கு சென்ற முதல் குழுவில் இளம் பெண்கள் உட்பட 103 பேர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த குழுவினர் நேற்று முன்தினம் இஸ்ரேலுக்கு புறப்பட்டதாகவும் பணியகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஹோட்டல் ஹவுஸ் கீப்பிங் வேலைகளுக்காக 905 இளைஞர்கள் இஸ்ரேலிய FIBA அமைப்புக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 855 பேர் லாட்டரி முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பணியகம் கூறுகிறது. இதேவேளை எதிர்வரும் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்காக இரண்டாவது லாட்டரி சீட்டிழுப்பிற்காக மேலும் 200 பேர் கொண்ட குழு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் குறிப்பிட்டுள்ளது. கட்டுநாயக்க சீதுவ 18வது மைல் கம்பம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 51 வயதுடைய தொழிலதிபர் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் வெளியான மகிழ்ச்சி தகவல்.
ஞாயிற்றுக்கிழமைகளில் மேலதிக வகுப்பு தொடர்பில் எடுக்கப்படவுள்ள முடிவு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச் சூடு, படுகாயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. இஸ்ரேலுக்கு பறந்த நூற்றுக்கணக்கான இலங்கையர்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.